பாலியல் புகாரில் தேடப்பட்டு வந்த பிரஜ்வல் ரேவண்ணா வெளிநாட்டுக்கு தப்பி ஓடியிருந்த நிலையில் இன்று அதிகாலை பெங்களூர் விமான நிலையத்தில் வைத்து சிஐடி போலீசார் அவரை கைது செய்துள்ளனர்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Karnataka அரசியலில் பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்தவர் பிரஜ்வல் ரேவண்ணா. தாத்தாவோ முன்னாள் பிரதமர் தேவகவுடா, சித்தப்பாவோ முன்னாள் karnataka முதல்வர் குமாரசாமி. இப்படி இருக்கையில் இவர் மீது அண்மையில் நூற்றுக்கணக்கான பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்ததாக புகார் எழுந்தது. குறிப்பாக அதன் சில வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பரவி நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சியின் வேட்பாளராக karnataka மாநிலத்தின் ஹசன் தொகுதியில் களமிறங்கியிருந்தார் பிரஜ்வல் ரேவண்ணா. இந்நிலையில்தான் karnatakaவில் முதற்கட்ட தேர்தல் முடிந்த அடுத்த நாள் ஏப்ரல் 27ஆம் தேதி பிரஜ்வல் ரேவண்ணா திடீரென மாயமானார். தன்னுடைய பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி வெளிநாட்டிற்கு அவர் தப்பிச் சென்று விட்டதாக சொல்லப்பட்டது. ஜெர்மனிக்கு தப்பி ஓடிய அவர் உண்மை விரைவில் வெளிவரும் என்று தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். தனிப்படை அமைத்து karnataka police சல்லடை போட்டு தேட பாஜக தான் பிரஜ்வல் ரேவண்ணாவை வெளிநாட்டுக்கு தப்பித்து செல்ல உதவியுள்ளது என்று காங்கிரஸ் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தது. மேலும் அவருடைய பாஸ்போர்ட்டை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தது. இந்நிலையில் karnataka அரசியலை ஆட்டம் காண வைத்த இந்த விவகாரத்தில் உடனே நாடு திரும்பி விசாரணையை எதிர்கொள்ளுமாறு முன்னாள் karnataka முதல்வர் குமாரசாமி எச்சரிக்கை விடுத்தார். குறிப்பாக முன்னாள் பிரதமர் devegowda, என்னுடைய பொறுமையை மேற்கொண்டு சோதிக்காதே, எங்கிருந்தாலும் உடனே வந்து சரணடைந்து விடு என்று காட்டமாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில்தான் அடுத்த 4 நாட்களில் நாடு திரும்பியுள்ளார் பிரஜ்வல் ரேவண்ணா. இன்று அதிகாலை ஜெர்மனியிலிருந்து பெங்களூரு திரும்பிய அவரை விமான நிலையத்தில் வைத்தே சிஐடி போலீசார் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் இன்று விசாரணை தொடங்கும் நிலையில் பல்வேறு திடுக்கிடும் உண்மைகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.